முருங்கைக்கீரை சாம்பார் தான் வைக்க போகிறோம். நான் கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன். அதுக்கு நூறு துவரம்பருப்பு, ரெண்டு தக்காளி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பூண்டு பல், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பருப்பை கழுவிட்டு தண்ணி ஊற்றி பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றினா சீக்கிரம் வந்து பருப்பு வெந்து போயிடும். அதேமாரி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போடுறேன். பருப்போடு போட்டு வேக வச்சா ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். இல்லைன்னா தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். துளியோண்டு உப்பு போட்டுருங்க. நான் போட்டுட்டேன் நான் முன்னாடியே. உப்பு போட்டாலும் பருப்பு பொங்கி வராது. இப்போ இதை வச்சு நல்லா குழவா ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட மேலே பொங்கி வரல பாருங்கள். ஸ்டீம் விட்டுட்டு பருப்பு நல்லா குழவா வெந்திருக்கு. அது ஒரு கடை கரண்டி வச்சு அப்படியே மசிச்சுட்டு இப்போ தாளிச்சிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிட்டு கொஞ்சமாக ஜீரகம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள வாக்கில், இதையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, துவரம் பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். கொதிக்கட்டும். வச்சு கரைச்சி ஊற்றிக்கலாம். அப்புறமா குழம்பு நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு அந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம், அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு இதை அதில் போட்டுக்கலாம். நல்லா ஒரு மூணு நிமிஷத்துல அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிச்சா போதும். அதுக்கு மேலே கொதிக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும் அப்படியே. முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிட்டு. ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். அஞ்சு நிமிஷம்தான், அதில் அந்த கீரை வெந்துடும். சத்தான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.